அடுத்து இணைகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் மனமெனும் தலைப்பிலே தன் கவிதையோடு இணைந்து கொள்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
மனம் பற்றி பாரதியார் பகர்ந்த கவிதையை பகிர்ந்துவிட்டு என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மனம். மனம்தான் சத்ரு, வேறு நமக்கு பகையே கிடையாது. மனம்தான் நமக்குள்ளே இருந்து கொண்டு நம்மை வேறறுக்கிறது. மனம்தான் பகை, அதை கொத்துவோம், அழிப்போம், வாருங்கள். இஃது பாரதியார் கவிதை. இனி என் கவிதை. உறுப்பாய் உள்ள புலன்களுக்கு உறுப்பாய் இல்லா மனமே, நீ இணைந்தால் மார்க்கம் உண்டு. நீ இணையவில்லை என்றால் புலன்கள் இல்லை என்பார். நீ இணையவில்லை என்றால் புலன்கள் இருந்தும் இல்லை என்பார். இல்லாமல் இருந்தும் இருக்கின்றாய், இருந்தும் இல்லாமல் இருக்கின்றாய், இல்லாமல் இருந்தும் இருக்கின்றாய், இருந்தும் இல்லாமல் இருக்கின்றாய். தீதும் நன்றும் பிறர்தரவாரா, நன்றே எண்ணி நல்வழி செல்வாய். மனமே மௌனமாய் பேசு, அறிவின் அணைப்பினில் ஆக்கத்தின் செயலியாய் இரு. மனமே மனம் போனபடி போகாதே, அறிவின் ஆத்மார்த்தத்தில் அறிவுபூர்வமாய் அமைதியாய் இரு. மனமே நீ கிரீடம் சூட்டிக்கொண்டு அறிவை ஆட்டி படைக்காதே, மயங்கி திரியாதே. உயர்வும் தாழ்வும் உன்னால்தான், உணர்ந்து செயல்படு. மனமே உள்ளதை உள்ளவாறு உணர்ந்த பின்பும் இது தவறு என்று அறிந்த பின்பும் ஒன்றிலே ஒன்றியே உன்மத்தமாய் அலையாதே. மனமே மனமே ஆணவத்தில் ஆடாதே, கோபத்தில் குதிக்காதே, அகம்பாவம் கொள்ளாதே, அகம் பாவம் கொள்ளாதே. மனமே பொறுமையின் அருமையை புரிந்து கொண்டு பெருமையிலும் சிறுமையிலும் அமைதியாய் இரு. அப்போதுதான் நிம்மதி நிம்மதியாய் உன் வாசத்தில் வாசம் புரியும். மனமே மிகச் சிறந்த நண்பனும் நீதான், மிக மோசமான எதிரியும் நீதான். மனமே அறிவை ஆட்சி செய்ய விடு, அறிவை ஆட்சி செய்ய எண்ணாதே.
மனமே அன்பாய் இரு, பண்பாய் நட, சுகமான சுகமே சுகமாய் சுகிக்கும். மனமே மனம் வை, மனமாய் மணக்கட்டும் மனம். மனமே மனம் வை, மனமாய் மணக்கட்டும் மனம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், பாரதியாரின் கவிதை ஒன்றை எடுத்து வந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. மனம்தான் சத்துரு, மனம்தான் பகை என்று அப்பவே பாரதியார் கூறியிருக்கிறார். புலன்களை இணைப்பது மனமே, மனம் போனபடி போகாதே, மனமே அடங்கு என்று தன்னுடைய கவிதை மூலம் கூறியிருந்தார் தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. ஆமாம், இந்த மனம் எங்கே இருக்கிறது என்பதுதான் கேள்வி. அழகான அந்த கவிதையோடு இணைந்திருந்தார். வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
இன்றைய கவிதை களத்தை அலங்கரிக்க அடுத்து இணைந்து